நண்பர்களே வணக்கம். இதுதான் புத்தமித்திரனுடைய கோட்டை. புத்தமித்திரன் என்பவர் வீர சோழியம் என்ற இலக்கண நூலை எழுதிய சிற்றரசர். அவர் வாழ்ந்த கோட்டை தான் இந்த கோட்டை. பொன்பேத்தி என்ற இடத்திலே இருக்கிறது. வீர சோழியம் என்கின்ற தமிழ் இலக்கண நூலை செய்தவர். காலம் 11ஆம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதி, அதாவது ராஜேந்திர சோழன் ஆண்ட பொழுது அவர் இலங்கை போன்ற நாடுகளுக்கு சென்று அங்கே உள்ள மன்னர்களை எல்லாம் வென்ற பிறகு அங்கே இருந்த ஒரு மன்னரை இங்கே அழைத்து வந்து இங்கே சோழ நாட்டிலே ஒரு ராஜ்யத்தை கொடுத்து இவற்றை ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொன்னதாக வரலாறு சொல்லுகிறது. இவர் சிற்றரசனாக புத்தமித்திரன் என்கின்ற பெயரிலே இவர் இங்கே இருந்தார். புத்த மதத்தை சார்ந்தவர். அவர் எழுதிய இலக்கண நூல் வீர சோழியம் என்கின்ற இலக்கண நூல். அதாவது அகத்தியம், தொல்காப்பியம், திவாகர நிகண்டு, யாப்பிலக்கணம் போன்ற வரிசையிலே இந்த வீர சோழியம் என்கின்ற தமிழ் இலக்கண நூலும் ஒன்றாகும். அதை எழுதியது புத்தமித்திரன் தான். அவர் வாழ்ந்த கோட்டை தான் இது. சுற்றிலும் நீர் அகழி, வேலூர் கோட்டையைப் போல நீர் அகழி, அதன் நடுவிலே இந்த கோட்டை சிதிலமடைந்திருக்கிறது. இப்பொழுது 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கோட்டை சிறப்பாக இருந்திருக்கிறது. அதாவது ராஜேந்திர சோழனுடைய காலத்திலே ராஜேந்திர சோழன் பெயரிலே தான் இவர் வீர சோழியம், வீரன் ராஜேந்திரன் என்கின்ற பெயரிலே வீர சோழியம் என்கின்ற நூலை, இலக்கண நூலை செய்திருக்கிறார். இந்த இலக்கண நூல் வடமொழி நூலை பின்பற்றி வடமொழி நூலினுடைய வழிகாட்டுதல் இருக்கின்ற காரணத்தினாலே இவற்றை யாரும் தற்பொழுது தொல்காப்பியம் போல் பின்பற்றுவதில்லை என்று சொல்லுகிறார்கள் பெரியவர்கள், தமிழறிஞர்கள். ஆனால் பெரிய புராணம் எழுதிய கச்சியப்ப சிவாச்சாரியார் அவற்றை அரங்கேற்றிய பொழுது காஞ்சிபுரத்தில் இந்த திகடச்சக்கரம் என்கின்ற வார்த்தை அந்த பெரிய புராணத்திலே வருவதாகவும் அவற்றை தமிழ் புலவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, இப்படி ஒரு வார்த்தை தமிழிலே இல்லை என்று வாதிட்டதாகவும் வருகிறது. அப்பொழுது முருகப்பெருமானே வயோதிகராக தமிழறிஞராக வேடம் பூண்டு திகடச்சத்திர சக்கரம் என்கின்ற வார்த்தை வீரசோழியம் என்கின்ற இலக்கண நூலிலே வருகிறது என்று காட்டி அந்த பெரிய புராணத்தை அரங்கேற்றம் செய்ததாக வரலாறு இன்றைக்கு சொல்லுகிறது.